ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை ஆதரவு வைத்தவனாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே பகல் நேரத்திலே நோன்பு வைத்து இரவு தராவீஹ் தொழுகுவதற்காக பல்வேறு இடங்களில் பல்வேறு தெருக்களிலிருந்து சாறை சாறையாக வருகை தந்து இமாம் ஜமாத்தோடு தொழுதுவிட்டு அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் மகுஃபிரத்து என்கிற மன்னிப்பையும் நரக விடுதலையையும் சொர்க்கம் வாஜிபாகுவதையும் ஆதரவு வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள், மாணவ கண்மணிகள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ஒவ்வொரு நாளும் மார்க்கத்தினுடைய பல்வேறு விஷயங்களை நாம் ஞாபகம் ஊட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே நேற்றைய தினம் பெரும் பாவங்களுடைய வரிசையில் மது குடிப்பது, போதைக்கு அடிமையாகுவது மார்க்கத்தில் எவ்வளவு மோசமான விஷயம் என்று பார்த்தோம். அடுத்து இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது, இன்றைக்கு சமுதாயத்திலே எல்லா மக்களிடத்திலேயும் பரவி விரவி யாரும் தப்பிக்க முடியாத ஒரு பெரும் பாவம் வட்டி என்கிற பெரும் பாவம். வட்டி என்கிற இந்த பெரும் பாவத்தை விட்டு தப்பிப்பவர்கள் என்பவர்கள் மிக மிக சொற்பமான நபர்கள் மட்டும்தான் என்று சொல்கிற அளவிற்கு வட்டி எல்லாரோடும் கலந்திருக்கிறது. வட்டி இல்லாத வீடுகள் இல்லை, வட்டி இல்லாத வியாபாரம் இல்லை, வட்டி இல்லாத பிசினஸ் இல்லை என்று வட்டி எல்லா வீடுகளிலேயும் புகுந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கியாமத்துடைய அடையாளம் என்று சொன்னார்கள். ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் இப்படி சொன்னார்கள், யாத்தி அலன் நாசி ஜமானும், மக்களுக்கு ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே மக்கள் யாக்குலூன ரிபா, வட்டியை சாப்பிடுகின்றவர்களாக இருப்பார்கள். ஒருவேளை ஃபமல்லம் யாக்குல்ஹு, ஒருவேளை சிலர் வட்டியை சாப்பிடாவிட்டாலும் அசாபஹு மின் குபாரிஹி, வட்டியினுடைய புழுதியாவது அவரின் மீது படிந்துவிடும். அவர் வட்டியை சாப்பிடுறவராக இல்லை, ஆனா ஏதோ ஒரு ரூபத்திலே அவர் கிட்ட வட்டி இருக்கும், வட்டி என்கிற இந்த பாவம் அவரை தொட்டு இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு அப்படித்தான் நம்ம வீடுகள்ல வட்டி கலந்துருச்சு. பிசினஸ்ல வட்டி, நம்ம கொடுக்கல் வாங்கல்ல வட்டி, நம்ம பொருள்கள் வாங்குற அதுல வட்டி, நம்ம ஒரு மார்க்கெட் பண்ற அதுல வட்டி என்று எல்லா விஷயங்களிலையும் ஒரு வீடை என்ன செய்யறோம், லீஸுக்கு எடுக்கிறோம், அதுவும் ஒரு விதத்திலே ஒரு மாதிரி என்ன செய்யுது, நம்ம ஏதாவது ஒரு காரணங்களை கற்பித்து அதை ஹலாலாக்கினாலும் அதுவும் ஒரு ரூபத்திலே வட்டியாக மார்க்க அறிஞர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னைக்கு எந்த அளவுக்கு வட்டி மோசமாயிருச்சுன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அட்டிகை செய்வதற்கு வட்டி வாங்கினேன், அட்டிகை செய்வதற்கு வட்டி வாங்கினேன். அதான் நகை செய்யறதுக்கு வட்டி வாங்கின, வட்டியை கட்ட முடியாமல் அட்டிகையை விற்று வட்டியை கட்டினேன். அதை கட்ட முடியல, வாங்கின வட்டியை கட்ட முடியல. எந்த நகையை செய்யறதுக்காக வட்டி வாங்கலாம், கடைசி அந்த நகையை விற்று வட்டியை கட்டினாங்க. ஆனா இப்ப எப்படி ஆயிருச்சு அப்படின்னா, அந்த நகையை வித்து கூட வட்டியை கட்ட முடியல, வட்டி கணக்கை முடிக்க முடியல. ஒரு கட்டத்திலே உங்க அப்பன் செத்தா என்ன, நீ வட்டியை கட்டு, உன் கணவன் செத்தால் என்ன, நீ வட்டியை கட்டு என்று வட்டியை கொடுப்பவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள். அவர் மரணித்தாலும் கூட மனைவியையும் குழந்தையையும் பிள்ளையும் டார்ச்சர் செய்வான்னு வட்டி தொல்லை தாங்க முடியாமல் லெட்டர் எழுதி வச்சு மொத்த குடும்பமும் தற்கொலை செய்வதை பார்க்கிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர்ல வந்துச்சு, ஒரு பெரிய டாக்டர் மொத்த குடும்பமும் என்ன செஞ்சிருச்சு, மனைவி பிள்ளைங்க எல்லாருமே விஷம் குடிச்சு செத்துட்டாங்க. என்ன நியூஸ் பேப்பர்ல பார்த்தால் அவர்கள் வாங்கிய வட்டியை கட்ட முடியாமல், அவர்கள் தொல்லை தாங்க முடியாமல் மன உளைச்சலில் ஆளாகி மொத்த குடும்பமும் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், அவர்கள் மரணித்திருக்கிறார்கள், தற்கொலை செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட வட்டியிலே விழுந்து இது போன்ற மோசமான நிலைக்கு நம்ம சமுதாய மக்கள் செல்வதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் குர்ஆனிலும் ஹதீஸிலேயும் வட்டியை மிக மிக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு ஆனா சர்வசாதாரணமா போச்சு. இன்னைக்கு வீடுகள்ல பாக்குறோம், ரொம்ப சர்வசாதாரணமா ஆயிருச்சு. ஆனா அல்லாஹு தஆலா குர்ஆன்ல வட்டியை பற்றி என்ன சொல்கிறான்? அல்லதீன யஅகுலூன ரிபா லமா லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தான். யார் வட்டி வாங்கி தின்கிறாரோ அவர் மறுமையில் ஷைத்தானால் தீண்டப்பட்ட பைத்தியம் பிடித்தவனை போன்று அல்லாமல் எழுப்பப்பட மாட்டான். நாளைக்கு மறுமையில வட்டி திங்கிறான்ல, வட்டிக்கு விட்டு அந்த காசை வச்சு திங்கிறவன் அல்லாஹ் நாளைக்கு மறுமையில எப்படி எழுப்புவான்னா பைத்தியம் பிடிச்சவன் மாதிரி எந்திரிப்பான். சைத்தானால தீண்டப்பட்டவன் பாக்குற நம்ம பேய் பிடிச்சிருன்னு சொல்லுவாங்க. பேய் பிடிச்சவன் எப்படி இருப்பான், என்ன பேசுறேன்னு தெரியாது, சட்டையை கிழிச்சுக்குவான், பைத்தியம் மாதிரி இருப்பான், அடுத்தவனை போட்டு அடிப்பான். இந்த மாதிரி பைத்தியமாக நாளைக்கு மறுமையிலே வட்டியை இந்த உலகத்திலே தின்பவன் எழுப்பப்படுவான் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் அதை எச்சரிக்கையாக சொல்கிறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்துல சொல்றான், என்னதான் அல்லாஹ் நீங்க நம்ம நினைக்கிறோம் வட்டி வளரும் வளரும் நினைக்கிறோம். நம்ம வட்டிக்கு வாங்கினா நம்ம பிசினஸ் பண்ணி என்ன செஞ்சிடலாம், நல்ல பணக்காரன் ஆயிரலாம், வட்டிக்கு வாங்கி வீடு கட்டி நம்ம நல்லா வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறோம். அது அல்லாஹ் அப்படி சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான், எம் ஹக்குல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டியை எந்த பரக்கத்தும் இல்லாமல் அழித்து விடுவான் என்று அல்லாஹ் சொல்றான். வட்டி அல்லாஹ் என்ன செய்வான், அழித்து விடுவான். அது என்னமோ ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி தெரியும், ஆனா எல்லா ஏதோ ஒரு மருத்துவ செலவு அல்லாஹ் கொடுத்துருவான், அல்லது ஏதோ ஒரு லாஸ் கொடுத்துருவான், அல்லது ஏதோ ஒரு மரணத்தை கொடுத்து பரக்கத்தில்லாமல் ஆக்கி விடுவான் என்று அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கை செய்கிறான். ஆனால் ஒயுர்பி சதகாத், ஆனால் தர்மம் இருக்கிறதே, தர்மத்தை அல்லாஹ் வளர்ப்பான். வட்டியை அல்லாஹ் அழிப்பான், தர்மத்தை அல்லாஹ் என்ன செய்வான், வளர்ப்பான், வட்டியை அழிப்பான் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்றான், சில பாவங்களை அல்லாஹு தஆலா பாவம் செஞ்சா தண்டனை மறுமையில இருக்கு. ஆனா வட்டியை குறித்து அல்லாஹ் சொல்லுகிற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை, இத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா இன் குன்தும் முஃமினீன், ஏற்கனவே நீங்க வட்டி கொடுத்து அந்த காசை வாங்குறவங்களாக இருந்தால், நீங்க முஃமினாக இருந்தால் இனி வரக்கூடிய காலத்துல அல்லாஹ்வுக்கு பயந்து இதுவரை வாங்கியது போக மீதி இருப்பதை வாங்காதீங்க, மீதி இருப்ப வட்டி காசை நீங்க வாங்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் ஒரு எச்சரிக்கை சொல்றான். அல்லாஹ் வட்டி வாங்குறாங்கல்ல, வட்டி கொடுத்து தின்றாங்களே, அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையை சொல்கின்றான். ஃபஇல்லம் தஃஅலு, இப்படி நீங்கள் நடக்காவிட்டால் ஃபஅதனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுடனும் அல்லாஹ்வுடைய தூதருடனும் போர் செய்ய தயாராகுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். வட்டி வாங்கி திங்கிறாங்க இல்ல, பணக்காரனா வாழணும்னு ஆசைப்பட்டு என்ன செய்யறான், காசு கொஞ்சம் சேர்த்துட்டா என்ன செய்யறான், என்ன செய்யறதுன்னு தெரியல, வட்டிக்கு விட்டு வாழ்றான். வட்டிக்கு விட்டு அதுல என்ன செய்யறான், வாழ்றான். அல்லாஹ் என்ன சொல்றான், நீ வட்டிக்கு விட்டு நீ வாழ்ந்தால், நான் குர்ஆன்ல இவ்வளவு எச்சரிக்கை சொல்லியும் நீ திருந்தாவிட்டால் நீ அல்லாஹ்விடத்திலேயும் ரசூலிடத்திலேயும் போர் செய்ய தயாராகிக்கொள் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாட்ட ரசூல்லாட்ட போர் செய்ய முடியுமா? அல்லாட்ட போய் போர் செய்ய முடியுமா? அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட போர் செய்ய முடியுமா? போர் செஞ்சா நம்ம ஜெயிக்க முடியுமா? சின்ன பின்னமாக போய் விடுவோம். வட்டியை கொடுத்து அதை வாங்கி தின்பவனுடைய சந்ததிகள் சின்ன பின்னமாக போய்விடும். காரணம், அல்லாஹ் ரசூலிடத்திலே போர் செய்ய தயாராகிக்கொள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே தன்னை முன்னிறுத்தி வட்டியை கொடுத்து தின்பவனை அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் ரஹ்மத்துல் ஆலமீன், அகிலத்தாருக்கு அவர்கள் ரஹ்மத், அகிலத்தாருக்கு அவர்கள் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். ஆனால் அந்த நபி வட்டியை குறித்து சபித்திருக்கிறார்கள். லான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கிலர் ரிபா, வட்டியை தின்பவனை ரசூலுல்லாஹ் சபித்தார்கள். வ மூக்கிலஹு, வட்டி காசை தின்னச் செய்பவனையும் ரசூலுல்லாஹ் சபித்தார்கள். வ காத்திபஹு, வட்டி கணக்கு எழுதுறான்ல உட்கார்ந்து, அவனையும் ரசூலுல்லாஹ் சபித்தார்கள். வ ஷாஹிதைஹி, இந்த வட்டிக்கு ரெண்டு பேர் சாட்சியா இருக்கான்ல, அந்த சாட்சியாக இருப்பவனையும் ரசூலுல்லாஹ் சபித்தார்கள். வட்டியை சாப்பிடுபவன், வட்டியை சாப்பிட வைப்பவன், வட்டிக்கு கணக்கு எழுதுபவன், வட்டிக்கு சாட்சியாக இருக்கிறவர்கள், இவர்கள் அனைவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் என்றால், நபியே சபிச்சாங்கன்னா அது வட்டியினுடைய தொடர்புடையவர்கள் எவ்வளவு மோசமான பாவத்தில் இருக்கிறார்கள் என்பதை யோசிக்க வேண்டும். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் இவ்வளவு எந்த பாவத்துக்கும் இவ்வளவு மோசமான எச்சரிக்கை சொல்லப்பட்டதல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திர்ஹமு ரிபா யஅகுலுஹு ரஜுலு வஹுவ யஅலம். ஒரு மனிதர் ஒரே ஒரு திர்ஹம், ஒரே ஒரு திருக காசு வட்டியினால் ஆன இதை சாப்பிடுறாரு. ஒரே ஒரு திருகம் காசு வட்டியை சாப்பிடுறாரு, அது வட்டி காசு தான் அவருக்கு தெரியுது என்றால் அது எவ்வளவு கடுமையானது தெரியுமா? அஷத்து மின் சித்தத்தின் வ சலாசீன ஜனியா, முப்பத்தி ஆறு முறை ஒருவன் விபச்சாரம் செய்வது எவ்வளவு பாவம். ஒருத்தன் ஒரு முறை விபச்சாரம் செஞ்சாலே எவ்வளவு பெரிய தண்டனை மார்க்கத்தில் இருக்கிறது, எவ்வளவு பெரிய தண்டனை. கல்யாணம் முடிக்காதவன் விபச்சாரம் செய்தால் அவனுக்கு ஒரு தண்டனை சவுக்கடி. கல்யாணம் முடித்தவன் விபச்சாரம் செய்தால் அவனை மண்ணிலே புதைத்து கழுத்து வரைக்கும் மண்ணை போட்டு எல்லாரும் சேர்ந்து கல்லால் அடித்து கொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட விபச்சாரம் எவ்வளவு மோசமானது. ஆனா ஒரு திருகம் வட்டியை ஒருவன் சாப்பிட்டால் முப்பத்தி ஆறு முறை விபச்சாரத்தில் ஈடுபடுவதை விட கடுமையானது என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு மோசமான முறையில இருக்கிறது அந்த வட்டியினுடைய விஷயம். இன்னும் சொல்ல போனா வட்டி தொடர்புடைய உணவின் மூலமாக வளர்ந்த நம் உடல் இருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய சதை துண்டுகளை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு லஹமின் நபத பில் ஹராம் மினல் ஹராம், ஹராமினால் முளைத்த நம்முடைய சதை துண்டு இருக்கிறதே, ஃபன்னார் அவுலா பிஹி, இந்த உடலுக்கு ஹராமால் முளைத்த கறி நிறைந்த நம் உடலுக்கு நரக நெருப்பு மிக தகுதியானது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹராமான உணவு நம்முடைய உடலிலே சென்று அதன் மூலமாக நம்முடைய சதை துண்டுகள் நம் உடல் வளர்ந்திருந்தால் இந்த உடல் நரகத்திற்குத்தான் தகுதியானது, அது சொர்க்கத்திற்கு தகுதியானது கிடையாது. சில ஊர்கள்ல வட்டி இருக்கும். என்ன செய்வோம்னா அந்த வீட்டுக்கு போனா தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க, பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க, அவங்க வீட்டுல போனா சாப்பிட மாட்டாங்க, சொந்தம் வேற வழி இல்லாம போயிருவோம்.
ஒருவேளை மீறி போயிருச்சு அப்படின்னா அவ எவ்வளவு சாப்பிட்டோமோ அதுக்கு சதக்கா செய்யறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு திர்ஹம் உள்ள போயிட்டாலே அவ்வளவு மோசமானது. இன்னொரு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி, இன்னைக்கு என்ன செய்யறோம், வட்டி வளர்ற மாதிரி தெரியுது. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன மாதிரி நபி அவர்களும் சொன்னாங்க, அர்ரிபா வ இன் கசுர. வட்டி வாங்கி ஒருத்தன் பொழைக்கிறான், பணக்காரனா இருக்கிற மாதிரி தெரியுது, பார்த்தா பயங்கரமான கார்ல போற மாதிரி தெரியுது, பார்த்தா இப்படி தெரியும். ஃபஇன்ன ஆகிபத்தஹு தஸீரு இலா குல்லி. ஆனால் அவனுடைய முடிவு, அவன் குடும்பத்தின் முடிவு என்பது குறைவின் பக்கம்தான் போகும், குறைவின் பக்கம்தான் போகும். வட்டி வாங்கி இன்னைக்கு செழிப்பா இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் அல்லாஹ் அவனுடைய சந்ததியை செழிப்பாக்க மாட்டான், அவனுடைய மறுமை வாழ்வை செழிப்பாக்க மாட்டான், அவனுடைய கபருடைய வாழ்க்கை அல்லாஹ் செழிப்பாக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இஜ்தனிபு அஸ்ஸபஅல் மூபிகாத், அழிவில் ஆக்கக்கூடிய ஏழு பாவங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அழிவில் ஆக்கக்கூடிய ஏழு பாவங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த ஏழு அழிவில் ஆக்கக்கூடிய பாவத்துல ஒரு பாவம் என்பது வட்டியை சாப்பிடுவது என்றார்கள். வட்டி சாப்பிடுவது ஒரு மனிதனை அழிவில் ஆக்கக்கூடிய பெரும் பாவம் என்றார்கள். இன்னைக்கு பார்க்கிறோம் எவ்வளவோ நோய்கள் நம்மள்ட்ட வருது, கேன்சர் வருது. சில வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா என்கிற நோய் வந்து பல வரு ரெண்டு வருடத்திற்கு மேலாக ஆட்டி படைத்தது. எத்தனையோ ஆயிரம் பேர்கள் அல்லாஹ்விடத்தில் மரணித்து சென்றார்கள், அந்த கொரோனாவில் ஆட்பட்டார்கள். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய சில ஊர்களில் நிலநடுக்கம் ஏற்படுகிறது, சில ஊர்களில் மழையை பெய்ய மாட்டுது, விவசாயம் இல்லாமல் விலைவாசி எல்லாம் தலைக்கேறுகிறது. இதெல்லாம் காரணம் என்ன? இது அல்லாஹ்வுடைய அதாப். ஏன் அல்லாஹ்வுடைய அதாப், அல்லாஹ்வுடைய கோபம் இறங்குகிறது, அல்லாஹ்வுடைய அதாப் இதெல்லாம் ஏன் இந்த அல்லாஹ்வுடைய அதாப்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா லஹர ஃபீ கௌமின், ஒரு கூட்டத்திலே ரெண்டு பாவம் வெளிப்பட்டு விட்டால், ஒரு கூட்டத்தாரிடத்திலே ரெண்டு பாவம் அதிகமானால், என்ன ரெண்டு பாவம்? அஸ்ஸினா ஒரு ரிபா, விபச்சாரம் ஒரு கூட்டத்தாரிடத்திலே அதிகமாகி போனால், ஒரு கூட்டத்தாரிடத்திலே வட்டி அதிகமாகி போனால், இல்லா அஹல்லு பி அன்ஃபுஸிஹிம் அதாபல்லாஹ், அல்லாஹ்வுடைய அதாபை தங்களுக்கு தாங்களே அவர்கள் ஹலாலாக்கி கொண்டார்கள். இந்த சமூகத்திலே விபச்சாரம் அதிகமாகி விட்டதா, வட்டி அதிகமாகி விட்டதா, நீங்கள் அல்லாஹ்வுடைய அதாபை எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட அதாபை நம்முடைய சமூகத்தின் மீது இறக்குவதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்னைக்கு பார்க்கிறோம், அதுதான் அதாப். எதிரிகள் அவன் குறைவாக இருக்கிறான், ஆனா மொத்த இஸ்லாமிய சமுதாயத்தை ஆட்டி படைக்கிறான். இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள் இயற்றப்படுகிறது, அதுவும் அல்லாஹ்வுடைய அதாபு தானே. நம்முடைய மக்கள் எல்லாம் வீதியில வந்து நின்று போராடுகிற மோசமான நிலை வருகிறது. பெண்கள் எந்த அளவுக்கு ஹிஜாபை பேணக்கூடியவர்கள், வீட்டு வாசலை விட்டு கூட வெளியே வராதவர்கள் தங்களுடைய உரிமையை காப்பதற்காக, தங்களுடைய இஸ்லாத்தை காப்பதற்காக வெளியே ரோட்டிலே வந்து போராடுகிற நிலைமை கூட அல்லாஹ்வுடைய அதாபாக இருக்கலாம் அல்லவா? எனவே வட்டியை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹாபாக்கள்கிட்ட காலையில வந்தாங்க. வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்றிரவு நான் ஒரு கனவு பார்த்தேன், ஒரு கனவு பார்த்தேன். அந்த கனவுல ரெண்டு மனிதர்களை பார்த்தேன். ரெண்டு மனிதர்கள் என்னை ஒரு தூய்மையான ஒரு நிலப்பகுதிக்கு என்னை அழைத்து சென்றார்கள். நாங்கள் நடந்து வந்த போது அங்க பார்த்தா ஒரு ரத்த ஆறு ஓடுது. என்ன ஆறு? ரத்தமால் ஆன ஆறு. லைட்டா சில பேருக்கு ரத்தம் பார்த்தாலே மயக்கம் வந்துருது. ஒரு ரத்த ஆறு இருக்கிறது. அந்த ஆற்றில் ஒருவர் இருக்கிறார். அந்த ஆத்துக்குள்ள ஒருத்தர் நிக்கிறாரு, இன்னொருத்தர் ஆத்துக்கு நடுவுல நிக்கிறாரு. அந்த ஆத் ரத்த ஆறுக்குள்ள நடுவுல ஒருத்தர் நிக்கிறாரு, கொஞ்சம் தூரத்துல ஒருத்தர் நிக்கிறாரு. அந்த ரத்த ஆறுடைய நடுவுல இருப்பவர் கையில கற்களாக இருக்குது. இன்னொருத்தர் இருக்கார்ல ஆத்துக்குள்ள இருக்கிறவரு, அவர் எப்படியாவது அந்த ரத்த ஆறுல இருந்து வெளியே வரலாம் அப்படின்னு முயற்சி செய்யறாரு. இந்த ரத்த ஆறுடைய நடுவுல இருக்கிறவர் என்ன செய்யறாரு? கையில இருக்கிற கற்களை தூக்கி அடிக்கிறார். அடிச்சு அவரை வெளியே போக விடாம மறுபடியும் மறுபடியும் அந்த ரத்த ஆறுலேயே இருக்க வைக்கிறார். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கனவை சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அவர் யார், அவர் யார் என்று கேட்டபோது, ஆற்றில் நீங்க பார்த்தீங்களா, அவர் யார் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வட்டியை உண்பவர், வட்டியை உண்பவர் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப வட்டியை நாம் கொடுத்து அதன் மூலம் தின்பது என்பது அடுத்தவனுடைய ரத்தத்தை உறிஞ்சுவதை போன்று. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் எவ்வளவு சொல்லியிருக்காங்க தெரியுமா? அந்த ஹதீஸை கேட்டீங்க நீங்களே பயந்துருவீங்க. என்ன ஹதீஸ்? அர்-ரிபா இஸ்னானி வ சபஊன பாபன். வட்டிக்கு எழுபத்தி ரெண்டு வாசல்கள் இருக்கிறதா. வட்டி எத்தனை வாசல் உடையது? எழுபத்தி ரெண்டு வாசல்கள் உடையது. அதனாக அதில் மிக கீழான வட்டியினுடைய பாவம் என்ன தெரியுமா? அதுக்கு உதாரணம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இத்தியானு ரஜுலி உம்மா, ஒரு ஆண் தன்னை பெற்றெடுத்த தாயிடத்திலே விபச்சாரம் செய்வதற்கு சமமானது என்றார். வட்டி எதுக்கு சமமானது? பெற்றெடுத்த தாயிடத்திலே ஒருவன் விபச்சாரம் செய்வானா? அந்த வார்த்தையை கூட நம்மால் சிந்திக்க முடிகிறதா? அதற்கு சமமானதுதான் வட்டி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால் அந்த பாவத்தினுடைய அந்த மோச நிலைமையை நாம் புரிய வேண்டும். இதெல்லாம் தெரியாம நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம வீடுகள்ல சாதாரணமா வட்டி கொடுத்து வாங்குறது, அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யறது, வட்டி ஒரு அவசர தேவைக்கு வட்டியை வாங்கிறது. அல்லாட்ட நம்ம கையேந்தணும், யா அல்லாஹ் வட்டியில மட்டும் எங்க குடும்பத்தை நீ வீழ்த்திராத, வட்டியில எங்களை கொண்டு போய் சேர்த்திராத, எந்த சூழ்நிலையிலையும் மௌத்தாகிற வரைக்கும் வட்டி வாங்குவதை விட்டு எங்கள் குடும்பத்தை பாதுகாத்திரு என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் பயணத்துக்கு போனாங்க. மேராஜுக்கு போனப்ப ஏழாவது வானத்துக்கு போறாங்க. அந்த ஏழாவது வானத்துக்கு போனப்ப ஒரு கூட்டத்தாரை பார்க்கறாங்க. அந்த கூட்டத்தாரை பார்க்கறாங்க. அந்த கூட்டத்தாருடைய வயிறு பார்த்தா ஒரு பெரிய வீடு மாதிரி இருக்கான். வயிறுன்றது எவ்வளவு சின்னதா இருக்கும். ஆனா அந்த ஏழாவது வானத்துல ஒரு மனிதரை பார்க்கறாங்க, அவருடைய அந்த கூட்டத்தாரை பார்க்கறாங்க. அந்த கூட்டத்தாருடைய வயிறு ஒரு பெரிய வீடு மாதிரி இருக்கான். பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள பாம்புகள் நிறைஞ்சு இருக்குது. அந்த அந்த அவருடைய வயிறு வீடு மாதிரி இருக்கு, அந்த வீட்டுக்குள்ள பாம்பு இருக்கு. அந்த பாம்பு அவரை வேதனை செய்யுது அந்த கூட்டத்தார. ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்டாங்க, இந்த கூட்டத்தார்கள் யார் என்று கேட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இவங்கெல்லாம் இந்த உலகத்துல வட்டி வாங்கியவர்கள்னு சொன்னாங்க. இவரெல்லாம் இந்த உலகத்திலே வட்டி வாங்கியவர்கள் என்று சொன்னார்கள். கிதாபுகள்ல இன்னும் எழுதுறாங்க, இந்த உலகத்திலே யார் வட்டியை சாப்பிடுகிறாரோ நாளை மறுமையிலே எழுப்பப்படுகிற போது அவர்கள் நாய்களாகவும் பன்றிகளாகவும் எழுப்பப்படுவார்கள். நாய்களாகவும் பன்றிகளாகவும் நாளைக்கு எழுப்பப்படுவார்கள் என்றால் எந்த அளவுக்கு இந்த பாவம் மோசமானது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எனவே ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவன் இருக்கத்தான் செய்வான் என்பதை போல வட்டி வாங்குபவன் இருக்கும் வரை வட்டியை கொடுப்பவன் ஏழைகளின் ரத்தத்தை உறிஞ்சி கொண்டுதான் இருப்பான். வட்டிக்கு வட்டி, டபுள் வட்டி, மீட்டர் வட்டி, நிமிட வட்டி, ஸ்பீடு வட்டி, ரன் வட்டி, கந்து வட்டி, தண்டல் வட்டி, தின வட்டி என்று அல்லாஹ் அக்பர் வட்டியினுடைய வகைகள் அதை எண்ண முடியாமல் போய்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பெரிய அவல நிலை நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் ஒவ்வொரு நாளும் அன்றாடம் காட்சிகளாக இருப்பவர்கள் ஏதோ அறியாமல் அவசிய தேவையை அறிந்து அவங்க அந்த நேரத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாம அதை ஃபேஸ் பண்ண முடியாம போய் வட்டியில விழுந்து கடைசியாக அதை கட்ட முடியாமல் ஊரை விட்டு ஓடுபவர்கள் எத்தனையோ பேர். இஸ்லாத்திலே தற்கொலை செய்வதற்கு அனுமதி இருக்கிறதா என்ற அனுமதி கேட்பவர்கள் எத்தனையோ பேர். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வட்டி என்கிற பெரும் பாவத்தை விட்டு உங்களையும் என்னையும் நம்முடைய சந்ததிகளையும் இஸ்லாமிய சமுதாயத்தையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களை மன்னித்தட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக யா அல்லாஹ் பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. கருணையாளருக்கெல்லாம் கருணையாளனே, எங்கள் பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தையை சுமந்திருந்தால் அவர்களுக்கு சுக பிரசவத்தை நசீபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிரசவத்தின் போது மரணம் ஏற்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆபரேஷன் செய்வதன் மூலம் விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி கொடுப்பதையும் வட்டி வாங்குவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டியிலே விழுகிற அளவுக்கு மோசமான சூழ்நிலைகள் ஏற்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடனிலே விழுந்து அடைக்க முடியாமல் தவிப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் வாங்கி அசிங்கப்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன் அல்லாதவர்களுக்கு சஜிதா செய்வதற்கு என் நெற்றியை பாதுகாத்ததை போன்று யா அல்லாஹ் உன் அல்லாதவரிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தினுடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரியத்தை கொடுத்திட ரஹ்மானே. மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே சரியான புரிதலை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்கள் எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளையாக ஆக்கிட ரஹ்மானே. போதை பழக்கத்திற்கும் ஆபாசங்களுக்கு அடிமையாகுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், காதல் போன்ற தேவையற்ற விஷயங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லிம்களுக்கும் ரோஹிணிய முஸ்லிம்கள், காஷ்மீரிய முஸ்லிம்கள், எல்லா முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இஸ்லாமியர்களுக்கு நோவினை தருபவர்களை விட்டு இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இஸ்லாமியர்களுக்கு எதிராக இயற்றப்படுகிற சட்டங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சிஏ என்ஆர்சி போன்ற மோசமான சட்டங்கள் இயற்றப்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பூமி செழிக்கிற நல்ல மழையை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், விவசாயத்தை செழிக்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், விலைவாசியை குறைத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளொரு பொலியும் எழுதும் வேணுமாக யா அல்லாஹ் விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் சம்பாதிப்பது எங்களுக்கு போதவில்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய சம்பாத்தியத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே மரணித்தவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அமீர் அலிஜி அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அமீர் அலிஜி அவருடைய குடும்பத்தாருக்கும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் நீண்ட ஆயுளையும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாக்கள் ஃபித்னா ஃபசாத் இல்லாமல் ஆஃபாத் இல்லாமல் கியாமத்து வரைக்கும் எங்களுடைய மதரசா நடைபெறக்கு தௌஃபீக் செய்திட ரஹ்மானே. பலாயிரக்கணக்கான மாணவர்கள் ஓதி பட்டம் பெறுகிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மாணவர்களை உருவாக்குகிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரிகிற நசீபை தந்திட ரஹ்மானே. ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே நபியோடு சொர்க்கத்தில் இருக்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. கனவிலும் நினைவிலும் நபியை கரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. நாங்கள் கேட்ட துவாக்கள், கேட்க மறந்த துவாக்கள், கேட்காம எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற ஹாஜத்துகள் எல்லாவற்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால், நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.